இந்த சகோதரிக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவிப்போம். அலிகர் முஸ்லீம் பல்கலைக்கழக முன்னாள் மாணவி தம்கீன் ஃபாத்திமா டிஆர்டிஓவில் விஞ்ஞானியாகிறார். அவர் இந்திய அரசின் பாதுகாப்பு அமைச்சகத்தின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பில் டிஆர்டிஓ விஞ்ஞானி பி பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். கல்வி செயல்திறன், கேட் மதிப்பெண் மற்றும் நேர்காணல் உள்ளிட்ட மிகவும் கடுமையான செயல்முறை மூலம் அவரது தேர்வு நடைபெற்றது. யூஜிசி நெட் தேர்வில் தம்கின் ஃபாத்திமா தனது முதல் முயற்சியிலேயே அகில இந்திய அளவில் இரண்டாவது இடத்தை பெற்றார், தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது சதவீதம். மற்றும் யூஜிசி நெட் ஜேஆர்எஃப் தேர்வில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்ச்சி பெற்றார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது இஸ்லாமிய பெண்கள் வந்து முன்னுக்கு வர மாட்டேங்கிறாங்க, அவர்களை வந்து இஸ்லாம் வந்து இஸ்லாமியர்கள் வந்து வெளியில் விடுறதில்ல, அதனால் வந்து இஸ்லாத்தை விட்டு நீங்கள் வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சங்கி நேற்று பேசுனதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி நம்ம மோடி அவர்கள் வந்து ஒரு பரப்புரையில் முஸ்லீம்கள் என்ன அதிகமாக பஞ்சர் ஓட்டுறாங்க, இப்படி இந்த மாதிரியான வேலைகள் தான் செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படின்னு அது ஏதோ கேவலமான வேலை மாதிரி அவர் வந்து பேசினார். அதாவது அது யாருடைய குற்றங்க? பஞ்சர் ஓட்டாமல் பஞ்சர் ஓட்டுற அளவுக்கு முஸ்லீம்களை நீ இத்தனை வருஷம் அறுபது வருஷம் சுதந்திரம் அடைஞ்சிருச்சு, நீ வந்து ஆட்சியில் இருக்கிற ப பத்து பன்னெண்டு வருஷமாக ஆட்சியில் இருக்கிற உன்னுடைய குறை தானே அது. இது மாதிரி முஸ்லீம்கள் வந்து பஞ்சர் ஓட்டுற வேலையில் தான் இருக்கிறாங்க அதிகமாக, முன்னுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஆக அவர் தாமேலே தான் அதாவது எச்சியை துப்பிக்குவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, மல்லாக்கப்படுத்திட்டு துப்புனா தாமேலே தான் விழுவோம் அந்த எச்சில் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் இவர் பிரதமராக இருந்துக்கிட்டு சொல்கிறாரு, இது மாதிரி பஞ்சர் ஓட்டுற வேலை தான் அதிகமாக பார்க்குறாங்க, லேபர் வேலை தான் அதிகமாக இருக்கிறாங்க, எங்கே படிக்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரி. அந்த கா அதுக்காக தான் நீ வந்து ப படிக்கிற பிள்ளைங்கள்லாம் பிடிச்சி உள்ளே பிடிச்சி போடுறியே. நீ சர்ஜித் இமாம், அந்த ஜேஎன்யூவில் படித்த பிள்ளைங்க, அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டியில் ப படித்த பிள்ளைங்க அத்தனை பேரையும் கொண்டு போய் நீ வந்து இன்றைக்கி ஜெயிலில் போட்டு வச்சுருக்கிறியே. வெறும் விசாரணை கைதிகளாக அந்த சி சிஏஏ போராட்டத்தில் கலந்துக்கிட்டதுக்காக அந்த இளைஞர்களெல்லாம் உள்ளே பிடிச்சி போட்டு இது வரைக்கும் வெளியில் வரல. எத்தனையோ ஜ ஜா அவங்கள வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, எல்லாமே போகுது அப்படியே. ஆக இந்த மக்கள் வந்து பஞ்சரும் ஓட்டுவாங்க, விஞ்ஞானியாகவும் ஆகுவாங்க. அவர்கள்ட்ட திறமை இருக்குது. அந்த திறமை கிடைக்காதனால தான் அவர்கள் வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்பட்டாலும் அவர்கள் வந்து நிம்மதியாக இருக்கிறாங்க, சுய சுய மரியாதையோடு இருக்கிறாங்க, சுய கௌரவத்தோடு இருக்கிறாங்க இல்லையா? ஒரு முஸ்லீம்கள் ஒரு முஸ்லீம்னாக்க ஒரு பஞ்சர் ஓட்டுறவங்க கூட ஒருத்தர் காலில் போய் விழுவ மாட்டான். ஏன்னா மனிதனுக்கு மனிதன் காலை உழுவக்கூடாது. ஆனால் நீ என்ன பண்ணி வச்சுருக்கிற, உன்னுடைய மதத்தில் என்ன பண்ணி வச்சுருக்கிற, அது நல்லா தெரியும். அதெல்லாம் பாரு. சரி, இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
பிரபல திரைப்பட நடிகர் ஷாருக் கான் வந்து அரபு நாடுகளுக்கு போனப்போ அங்கே வந்து ஒரு இஸ்லாமிய பெண், அரபு நாட்டு பெண்ணுன்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு வந்து பரிசு கொடுக்குறார். அப்போ வந்து எந்த அளவு கண்ணியமாக அவர் வந்து அவர் நடந்துக்கிறார், அந்த பெண்ணு நடந்துக்குதுன்னு பாருங்கள். பொதுவாகவே ஷாருக் கானுடைய அந்த அனைத்து நிகழ்ச்சிகளையும் நீங்கள் பா நீங்கள் பார்த்துருக்கலாம். பெண்களை பார்த்தா உடனே கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் வேறு கொடுப்பாப்புல, வெட்கம் இல்லாமல். அவ்வளோ பெரிய அது வந்து அவர்களுடைய கலாச்சாரம். சினி ஃபீல்டில், அதுவும் பாலிவுட்டில் இருக்கக்கூடிய அந்த சினிமா நடிகர்கள் கூத்தாடிகளுடைய கலாச்சாரம் அது. ஆனால் இங்கே வந்து அந்த பெண் வந்து கண்ணியமான முறையில் ஹிஜாப் அணிஞ்சிக்கிட்டு எந்த ஒரு ஆரவாரமும் இல்லாமல் வந்து ஷாருக் கான்ட்ட வந்து அந்த பரிசு வாங்குது. அவரும் எவ்வளோ பவ்யமாக அந்த பரிசை கொடுக்குறார். சலாம் சொல்லி கை கூட கொடுக்கல. அதை பாருங்கள், ஆணுக்கு கை கொடுக்குறாப்புல, அதே இந்த பெண்ணுக்கு கொடுக்குறப்ப எந்த அளவு பவ்யமாக ரொம்ப மரியாதையோட. ஏன்னா அந்த அந்த ஹிஜாபுக்கு கிடைக்கிற அந்த மரியாதை அது வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் பெண்கள் அதை பாருங்கள் எந்த அளவு மரியாதையாக நடந்துக்கிறார் ஷாருக் கான். அது காரணம், நீங்கள் வந்து பெண்கள் எப்படி நடந்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆண்களுடைய ரியாக்ஷன் இருக்கும். அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தாப்புல இங்கே வந்து பட்டமளிப்பு விழா ஒன்று நடக்குது. பட்டமளிப்பு விழாவில் முகத்தை மூடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அந்த முகத்தை கூட அந்த பெண்ணு விரும்பலை. நான் வந்து என் முகத்தை காமிக்க விரும்பலை அப்படின்னு. ஏன்னா இஸ்லாம் வந்து முகத்தை மூட சொல்லி சொல்லலை எங்கேயுமே. யார் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியணும் வெளியில். அதாவது அவர்களுடைய அந்த கவர்ச்சியான இடங்கள் மட்டும் மற ம மறைக்கப்படணும். அதுக்கு தான் அந்த ஹிஜாப் வந்தது மெயினாக. அதனால் வந்து அந்த ஹிஜாபோடு அவங்க வராங்க. மேலே வரும்போது எல்லாரும் பெண் பெண்களுக்கு எல்லாரும் கை கொடுக்குறாங்க. ஆண்கள் வந்து அவரே ஒதுங்கிக்கிறாப்புல, அவரே வந்து கை கொடுக்காம அவரே வந்து தன்னோட நெஞ்சில் கையை வச்சு அவரை வந்து அந்த பட்டமளிப்பு விழாவில் கலந்துக்காங்க. பாருங்கள், அந்த பெண் வராங்க, ஒரே ஆரவாரம் ஹிஜாபோட வந்து வரும்போது அந்த பெண்ணு பெண்ணுக்கு அங்கே இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட எல்லாருக்கும் கை கொடுக்குறாங்க பாருங்கள். அந்த ஆண் அவராக விலகிக்கிறார். நாம் வந்து கை கொடுக்கக்கூடாது, என்ன மரியாதையான பொண்ணு, கௌரவமான பொண்ணு. ஆக இந்த ஹிஜாப் வந்து எந்த அளவு ஒரு மனிதனுக்கு, அந்த ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பை கொடுக்குதுன்னு பாருங்கள். ஆக நம்ம பெண்கள்கிட்ட தான் வந்து இந்த மாதிரியான ஆண்கள் தவறு நடக்கிறதுக்கு முழு முதற் காரணம் எண்பது சதவீதம் பெண்களுடைய ஆடைகள் தான். அந்த ஆடையை மட்டும் நீங்கள் ஒழுங்காக போட்டு வந்தீங்கன்னாக்க அங்கே வந்து அந்த ஆணுக்கு வந்து அந்த உணர்வுகள் வராது, பெண்களும் பாதுகாக்கப்படுவார்கள். அதுதான் நம்ம இதில் பார்க்குறது.
சரி, இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
மதுரை மாவட்டம் அது சுற்று வட்டாரத்தெல்லாம் வந்து ஹரிஜனங்கள் வந்து, அதாவது பட்டியலின சமூகத்தவர்கள் வந்து இந்த ஜாதி இந்துக்கள் இருக்கக்கூடிய தெருக்களுக்கு வந்தாங்கனாக்க சைக்கிள்லேருந்து இறங்கிடணும். காலில் செருப்பு போட்டுட்டாங்கன்னா அந்த செருப்பையும் கையில் எடுத்துக்கணும். அப்போ தான் அவங்க வந்து அந்த கிராமத்தை கடந்து போக முடியும். இது வந்து மதுரையில் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்தி சேனலில் இதை போட்டு நம்ம நா தமிழ்நாட்டுடைய கௌரவத்தை கெடுக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. ஒரு இந்த காலத்துலேயும் இருபதாம் நூற்றாண்டுலேயும் இருந்துக்கிட்டு நான் உயர்ந்த ஜாதி, நீ தாழ்ந்த ஜாதி, நீ நான் என் தெருவுக்கு வந்தாக்க நீ வந்து காலில் செருப்பு போட்டுக்கிட்டு வரக்கூடாது, சைக்கிளில் போகக்கூடாது, சைக்கிளில் வந்தாலும் நீ இறங்கி தான் போகணும் அப்படின்னு சொல்கிறது என்ன மாதிரியான ஒரு மனநிலைன்னு பாருங்கள். இது வந்து இவ எவ்வளோ பெரிய அசிங்கம். ஒரு மனிதனாக பிறந்தவன் இந்த மாதிரி சக மனிதனை வந்து இந்த மாதிரி கொடுமைப்படுத்தினாக்க அவன் எப்படி அந்த மதத்தில் இருப்பான்? ஹிந்து கத்துறையுமே இந்து மதம் ஆபத்தில் இருக்குதுன்னு மோடி ஒவ்வொரு தடவையும் வந்து கத்துறாரு. முதல்ல இதெல்லாம் ஒழிக்கணும். முதல்ல இதுக்கு காரணம் என்னென்ன பார்க்கணுமா இல்லையா?
आप ये वीडियो देखिए, ये वीडियो है तमिलनाडु के मदुरई जिले की, जहां पर आज भी यदि कोई दलित व्यक्ति सवर्ण जाति के घर के सामने से गुजरता है, वो अपने पैरों में से चप्पल निकालकर अपने हाथ में ले लेता है।
மனுஸ்மிருதி தானே. இங்கே பாருங்கள், அந்த இந்துக்கள் தலித் சமூகத்தை சேர்ந்தவங்கெல்லாம் அவன் ஹிந்தியில் இப்போ டைட்டில் போட்டு அதை வந்து அப்படியே அவ்வளோ அசிங்கப்படுத்துகிறானுங்க. அந்த செருப்பை கையில் எடுத்துகிட்டு போகிறாப்புல பாருங்கள்.
और आप कहते हैं कि दलित हमारे हकों को खा रहा है।
இது நமக்கு எவ்வளோ பெரிய கேவலம் இது.
जिनको लोग अपने पास बिठाना तक पसंद नहीं करते, आपको उनके आरक्षण से दिक्कत है।
இவரும் அதே மாதிரி கீழே விழுந்து கையை கையிலேருந்து அந்த இதை எடுத்து கிளம்பி போகிறாப்புல.
आरक्षण।
இது எப்படி என்ன ஒரு சக மனிதனாக இருந்துட்டு எப்படி இதை அனுமதிக்கிறாங்க? அவங்களே வந்து செருப்பை கையில் எடுத்துகிட்டு போட்டு போகிறாங்கன்னு வச்சுங்க. நீங்கள் உங்களுக்கு எங்கே புத்தி போச்சு? இது மாதிரி செய்யக்கூடாதுப்பா, நம்மெல்லாம் ஒன்று தான். இந்த ப படித்த சமூகமாக இருக்குது எல்லாம் ஹிந்துக்களில் வந்து இப்போ மேல் ஜாதிகளில் இப்போல்லாம் வந்து நல்லா படிச்சிருக்கிறாங்க. படித்தவர்கள் மத்தியில் தான் நிறைய இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ எங்கள் கிராமத்தெல்லாம் எடுத்துங்க, மிகப்பெரிய வளர்ச்சி கண்ட கிராமம். அதாவது ஆரம்ப காலத்தில் பர்மா, அப்புறம் சிலோனு, அப்புறம் மலேசியா, சிங்கப்பூர், இப்போ சவுதி, துபாய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிட்டத்தட்ட மேக்சிமம் வந்து ஒரு ஒரு கௌரவமான ஒரு கிராமமாக இருக்கும் எங்கள் கிராமத்தில். இங்கே பக்கத்துலேயே தலித்துகள் நிறையா இருக்கிறாங்க. அவர்கள்லாம் வந்து சர்வசாதாரணமாக வருவாங்க. என்னப்பா எப்படி இருக்கீங்க, சௌரியமாக இருக்கீங்களா, நல்லா அழகாக பேசிட்டு போவாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் அவர்களுக்கு ஒரு முஸ்லீம் கொடுக்குறான் இந்த இந்த அளவு கண்ணியத்தை ஒரே ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் ஏன் கொடுக்கல? அப்புறம் ஏன் அவன் வந்து ஹிந்து மதத்தை விட்டுட்டு ஏன் வந்து இஸ்லாத்தை நோக்கி ஓடுறான்? அதை நீங்கள் கொஞ்சமாவது சிந்திக்க வேணாமா? பெரியார் தான் சொன்னார், நீ காலையில் வந்து உன்னை வாடா சரவணான்னு கூப்பிட்டவன் நீ முஸ்லீமாக மாறினோடனே வாங்க பாய், வாங்க ரஹ்மான் பாய்ன்னு கூப்பிடுவான்னு சொல்கிறார் பாருங்க பெரியார். பெரியார் அந்த அளவு இஸ்லாத்தை நல்லா விளங்கி வச்சிருக்கிறார்.